அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் முன் தலை குனிந்தபடி அமர்ந்திருக்கும் ஹீராவை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த சஜன், ஹீரா, நீ என்ன படிச்ச முட்டாளா? கோபமாக கேட்டான். நான் என்ன செய்யணும் சஜன்? உலகத்துல பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அதனாலதான் அவங்க இந்த கஷ்டங்களை எல்லாம் சகிச்சுக்கிறாங்க. அது புரியாம என்ன திட்டாதீங்க. உங்களால முடிஞ்சா வேலை போட்டு கொடுங்க, இல்லையா நான் வேற ஏதாவது ஆபீஸ்ல வேலையை தேடிக்கிறேன். நான் உனக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லலையே. இந்த வேலையை உனக்காக பிருந்தா தியாகம் செஞ்சிருக்கா. இந்த வேலை உனக்கு தான். என்னைக்கே நீ வேலையில ஜாயின் பண்ணிக்கிறதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல நாளைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன்னா அது உன்னோட விருப்பம். நான் நாளைக்கே வரேன் சஜன். குழந்தைய சரியான ஒரு இடத்துல ஒப்படைக்கணும். சரி, நீ கிளம்பு, நாளைக்கு வேலைக்கு வந்தா போதும். அவள் சென்றதும் ஏனோ அவன் மனதில் பிருந்தா வந்து நின்றாள். கார்கியை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். வழியில் ஹீரா நிற்பதைக் கண்டு அவளையும் அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்து அவளை நெருங்கும் போது அந்த பைக் அவள் அருகில் வந்து நின்றது. அவளும் ஹெல்மெட் அணிந்து வந்த அந்த நபரோடு ஏறி சென்று விட்டாள். மதியம் 12 மணி. காலேஜ் கேண்டீன் பரபரப்பாக இருக்க ஓடியாடி மாணவர்களுக்கு சமைத்துக் கொண்டிருந்த பிருந்தாவின் அருகில் யாரோ வந்து நிற்பதை உணர்ந்து தலையை திருப்பி பார்த்தாள். சஜன் மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி நிற்கிறான். நீங்க என்ன இங்க? தியாகி பிருந்தா கேண்டீன்ல என்ன வேலை செய்யறாங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். தியாகியா? ஆமா, உனக்கு அண்ணன் கொடுக்க வச்சிருந்த வேலைய ஹீராவுக்கு கொடுத்து தியாகி ஆயிட்டியே. அவள் பேசவில்லை. இப்படி முகத்துல ஃபுல்லா மேக்கப்ப போட்டுக்கிட்டு நாள் ஃபுல்லா இந்த அடுப்பு சூட்டுல வெந்து சாகணும்னு ஏதாவது நேர்த்தி கடனா உனக்கு? நான் வேலை தானே செய்யறேன், செய்யற வேலைக்கு சம்பளமும் கிடைக்குது. அதுக்காக இந்த அளவு கஷ்டப்படணுமா? நீ என் கூட வா. எங்க? சொல்றேன் வா. தன் அருகில் நிற்கும் பெண்ணை பார்த்த பிருந்தா, நீ இத பாத்துக்க, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இல்ல இல்ல, இவங்க போயிட்டு வர எல்லாம் மாட்டாங்க. உங்க ஓனர் கிட்ட சொல்லிடுங்க, அவர் வெளியே எங்கேயோ போயிருக்காரு, இல்லைன்னா நானே அவர்கிட்ட சொல்லி இருப்பேன் என்று கூறிய சஜனை வியப்போடு பார்த்தாள் பிருந்தா. நீ என் கூட வா, உரிமையோடு அழைத்தவன் முன்னால் நடக்க அவனை பின்தொடர்ந்து நடந்தாள் பிருந்தா. சஞ்சய் சஜன் புரொடக்ஷன்ஸின் முன்னால் கார் வந்து நின்றதும் புரியாமல் விழித்தவள், இங்க எதுக்காக என்ன கூட்டிட்டு வந்தீங்க? எனக்கு இங்க என்ன வேலை இருக்கு என்று கேட்டாள். மாடலா உன்னை நான் செலக்ட் பண்ணிருக்கேன், அண்ணங்கிட்டையும் சொல்லிட்டேன். மாடலா? ஆமா. சாரி, எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன் இல்ல? இந்த ஆண்களோட ஜோடி போட்டு நடிக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஓகே, நீ ஆம்பளைங்க கூட ஜோடி போட்டெல்லாம் நடிக்க வேண்டாம். இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ், பிஸ்கட், அப்புறம் இந்த டிட்டர்ஜென்ட், இந்த மாதிரி விளம்பரங்களுக்கு அழகான மாடலை நாங்க தேடிட்டு இருக்கோம்.
அப்படி தேடி கண்டுபிடிச்ச ஒரு மாடல் தான் நீ. நீ இறங்கு என்றவன் காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க அவளும் இறங்கினாள். உள்ளே வரும்போது சஞ்சய் தன் செக்ரட்டரியோடு அமர்ந்து ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறான். மேக்கப் மேன் குமாரும் அவர்கள் அருகில்தான் அமர்ந்திருக்கிறான். பிருந்தாவை கண்ட சஞ்சய், குமார், பிருந்தா வந்துட்டாங்க, நீ அவங்கள கூட்டிட்டு போய் மேக்கப் போட்டு கூட்டிட்டு வா என்றான். அத்தான், எனக்கு எதுக்கு இந்த மரியாதை, நீ வா போனே சொல்லுங்க. அது வீட்டுல பிருந்தா, இங்க நீங்க வாங்க போங்க தான். மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கறேன்னு சொல்லு, செக் எழுதி கொடுத்துடுறேன். புன்னகையோடு சஞ்சய் கூற, அத்தான், நீங்க குடுக்கறது ஒன்னும் குறைஞ்சு போயிடாது, நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன? இந்த ஹெல்த் ட்ரிங்க், பிஸ்கட் இந்த மாதிரி விளம்பரங்கள்ல மட்டும்தான் நடிப்பேன், அதுவும் ஜோடி இல்லாம தான் நடிப்பேன். ஓகே என்றான். அப்புறம் எனக்கு மேக்கப் போட மேக்கப் மேன் தேவையில்லை, எனக்கு மேக்கப்பை நானே போட்டுக்கிறேன். இல்ல பிருந்தா, ஒரு மேக்கப் மேனால தான் உன்னுடைய உண்மையான அழகை வெளியே கொண்டு வர முடியும் சஞ்சய் கூற, அத்தான், நான் முதல்ல மேக்கப் போட்டுட்டு வந்து நிக்கிறேன், அதை பார்த்துட்டு ஏதாவது சரியில்லைன்னா சொல்லுங்க, மேக்கப் மேனை வச்சு சரி பண்ணிக்கலாம். ஓகே, அதோ அதுதான் ரூம், நீ போய் மேக்கப் போட்டுட்டு வந்துடு. அவன் காண்பித்த அறைக்குள் சென்றவள் சிறிது நேரத்தில் தன்னை தயார்படுத்தி கொண்டு வெளியே வந்தாள். அவளை கண்டதும் வைத்த கண் வாங்காமல் அங்கிருந்த அனைவரும் பார்க்க சஞ்சய் குமாரை பார்த்தான். என்ன குமார், ஓகே தானே? மேக்கப் எல்லாம் பக்காவா போட்டிருக்காங்கல்ல? போட்டிருக்காங்க தான் சார், ஆனா பினிஷிங் சரியா இல்ல என்று கூற, இல்ல குமார், இது போதும், இது சூப்பரா இருக்கு சஜன் தான் கூறினான். இல்ல சார், பினிஷிங் சரியாகல, நான் பண்ணி விடுறேன், அதுதான் சஜன் சொல்லிட்டாரே, இது போதும் பிருந்தா கூற, ஆமா குமார், இது போதும், இப்பவே பிருந்தா சூப்பரா தான் இருக்காங்க என்று சஞ்சயும் கூற ஏமாற்றத்தோடு சரி சார் என்ற குமாரின் விழிகள் பிருந்தாவின் அங்கங்கள் ஒவ்வொன்றையும் எக்ஸ்ரே விழிகளால் அளக்க, ஸ்கிரீன் டெஸ்ட் முடிச்சிடலாமா சஜன் என்று கேட்ட சஞ்சய் பிருந்தாவை அழைத்துக் கொண்டு சஜனோடு அந்த அறைக்குள் சென்று மறைய, ச்ச என்று வாய்க்குள் முணுமுணுத்த குமார் ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தான். மாலை சஞ்சயோடு தான் வீடு வந்து சேர்ந்தாள் பிருந்தா. அவள் முகமெல்லாம் புன்னகை. அக்காவை கட்டி கொண்டவள், எனக்கு இந்த வேலை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு என்றாள். கூடிய சீக்கிரமே நீ ஃபேமஸ் ஆயிடுவ பாரு நந்தனா கூற, ஆமா பிருந்தா, அப்புறம் உன்னை கட்டிக்க நீ நான் போட்டி போட்டுக்கிட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பசங்க பொண்ணு கேட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிப்பாங்க சஞ்சய் கூற, அதை கேட்டபடியே உள்ளே வந்த சஜன், அதுக்கு முன்னாடி பிருந்தா மனசுல யாராவது இருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க என்றான். அதை கேட்டு அதிர்ந்த பிருந்தா ஹாலில் அமர்ந்திருந்த பிருத்திவியை பார்த்தாள். இல்லை என்று அவன் தலையசைக்க, என்னோட மனசுல அப்படி யாரும் கிடையாது, ஆனா உடனே கல்யாணம் செஞ்சுக்கிற ஐடியாவும் எனக்கு இல்ல என்றாள்.
உன் மனசுல யாரும் கிடையாதா? வியப்போடு சஜன் கேட்க அவனுக்கு ஏதும் சந்தேகம் வந்துவிட்டதோ? அவனை சந்தேகமாக பார்த்தவள் இல்ல என்று கூற அவன் முகத்தில் ஒரு ஏளனம். எதுவும் பேசாமல் மாடி ஏறி சென்று விட்டான். ஒரு மாதம் ஓடியிருந்தது. எப்போதும் சஜன் அனைவரோடும் ஒன்றாக அமர்ந்து உண்ணுவதில்லை. அவனது உணவு அவனது அறைக்கு சென்றுவிடும். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை பிருந்தா ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கும் போது அவள் முன் கோபமாக வந்து நின்றாள் நந்தனா. என்னக்கா கோபமா வந்து நிக்கிற? டிவியை அணைத்தபடி பிருந்தா கேட்க, பிருந்தா, சஜன் ஹீராவை காதலிச்சது உனக்கு தெரியும்ல? ஆமா தெரியும், அதை நான் உங்ககிட்டயும் சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் எதுக்காக ஹீராவுக்கு சிபாரிசு செஞ்சு நம்ம ஆபீஸ்ல வேலை வாங்கி கொடுத்த? ஏங்கா ஏதாவது பிரச்சனையா? ஆமா பிரச்சனை தான். ஹீராவை தன்னுடைய மனைவி ஆக்கிக்க சஜன் ஆசைப்படுறாரோன்னு அத்தான் சந்தேகப்படுறாரு. அவ்வளவுதானா? அப்படின்னா இதை நீ முன்னாடியே எதிர்பார்த்தியா? கோபமாக கேட்டாள் நந்தனா. ஆமா, அவ புருஷன் சரியில்லை, என்னால பிரிஞ்ச காதல் ஜோடி என்னால ஒண்ணு சேர்ந்தா சேர்ந்துட்டு போட்டுமே. பைத்தியமாடி நீ, சஜனுக்கு பொண்ணு கொடுக்க நீ நான்னு போட்டி போட்டுட்டு அவன் அவன் வந்து நிக்கிறான். அவரும் அவர் பங்குக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒருத்தனுக்கு மனைவியாகி அவன் குழந்தைக்கு தாயான ஒரு பொண்ணுதான் சஜனுக்கு மனைவி ஆகணுமா? அக்கா, ஹீரா வாழ்க்கை சரியில்லாத நாசம் ஆயிடுச்சு. அவ அந்த கல்யாண வாழ்க்கைய முறிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அதுல தப்பு என்ன இருக்கு? அவ அப்படி டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டா சஜன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுலயும் என்ன தப்பு இருக்கு? காதலுக்கு கல்யாணம் ஆனவ ஆகாதவ குழந்தை பெத்துக்கிட்டவ இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. அவருக்கு பிடிச்சிருந்தா அவளை கட்டிக்கிட்டுமே. ஓங்கி ஒரு அறை விட்ட நந்தனா, அத்தா இத நினைச்சு வேதனைப்படுறாரு, நீ வக்காலத்து வாங்குறியா? வேண்டாண்டி, இனிமே நீ இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, கிளம்பு. கோபமாக நந்தனா கூற, அக்கா எனக்கு கூட இங்கேயே இருக்கணும்னு ஆசையெல்லாம் கிடையாது. நீதான் என்னை கட்டாயப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்த. இப்ப நான் போகணும்னு நீ நினைக்கிற, நான் கிளம்புறேன். அவள் துள்ளி எழ, அண்ணி, எங்களால குடும்பத்துல பிரச்சனை வருமோன்னு பயந்து நீங்களே இப்ப பிரச்சனை பண்றீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு என்று கேட்டபடி வீட்டிற்குள் வந்தான் சஜன். நந்தனா பதில் ஒன்றும் கூறவில்லை. நீங்க பேசினதை நானும் கேட்டேன். ஹீராவை கல்யாணம் செஞ்சுக்கிற ஐடியா எல்லாம் எனக்கு இல்ல. அவன் கூறிய அந்த வார்த்தை பிருந்தா செவியில் தேனாக பாய்ந்தது. அவள் வியப்போடு அவனை பார்த்தாள். ஏன் இந்த திடீர் மனமாற்றம் அவளுக்கு புரியவில்லை. அப்புறம் எதுக்காக சஜன் அவளுக்கு உன்னுடைய அக்கௌண்டிலிருந்து 5 லட்சம் 10 லட்சம்னு தூக்கி தூக்கி கொடுக்கிற என்று கோபமாக கேட்டபடி மாடி இறங்கி வந்தான் சஞ்சய். அண்ணா, நான் அவ கஷ்டத்தை போக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். புருஷனால அவளுக்கு நிம்மதி இல்ல. சரி, வசதியான வாழ்க்கையாவது வாழ்ந்துட்டு போகட்டுமேனு நான் நினைக்கிறேன். அது சரியில்லை சஜன், பாக்குறவங்க தப்பா பேசுவாங்க.
அப்படி நாம ரெண்டு பேரும் நினைச்சிருந்தா அண்ணி குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வந்து தங்க வச்சிருக்க முடியாது. நீ சொல்றது ரொம்ப சரி. அதனாலதான் பிருந்தாவுக்கு நானும் நந்தனாவும் சேர்ந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரமே பிருந்தா கல்யாணத்தை நடத்த முடிவு செஞ்சுட்டோம். சஞ்சயின் வார்த்தைகள் இடி என பிருந்தா தலையில் விழுந்தது. அத்தான், எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். இல்ல பிருந்தா, நாங்க மாப்பிள்ளைய தேர்வு செஞ்சுட்டோம். மாப்பிள்ளைய தேர்வு செஞ்சுட்டீங்களா? யாருன்னா அது? நீதான் சஜன். அதை கேட்டு பிருந்தா மனம் மகிழ்ச்சியில் துள்ள, யாரு கேட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? பிருந்தாவை என்னால மனைவியா ஏத்துக்கவே முடியாது, கோபமாக கத்தினான் சஜன். அவன் அப்படி கூறியதில் பிருந்தாவுக்கு எந்த வியப்பும் இல்லை. ஏன்டா அவளை மனைவியாக்கிக்க முடியாது? கோபமாக கேட்டான் சஞ்சய். ஏன்னு நான் சொல்ல மாட்டேன், அது அவளுக்கு தெரியும். அனைவரின் கவனமும் பிருந்தா மீது பதிய, பிருந்தா, சஜன் என்ன சொல்றாரு? நந்தனா கேட்டாள். தெரியாதுக்கா. தெரியாதா? கோபமாக பிருந்தாவை பார்த்து கேட்டான் சஜன். தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு தானே சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்களே சொல்லுங்க. இத்தனை பேர் முன்னாடி உன்னை அவமானப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன், அதனால அதை சொல்ல நான் விரும்பல என்று கூறியவன் மாடி ஏறி செல்ல, அவர் என்னடி சொல்லிட்டு போறாரு? நந்தனா கோபமாக கேட்டாள். தெரியலக்கா என்ற பிருந்தாவின் பதில் சஜனின் செவியை எட்ட, திரும்பி அவளை ஏளனமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் மாடி ஏறி சென்றான். அந்த பார்வை அது அவளை குற்றவாளி என்று அல்லவா கூறிச் செல்கிறது. அவள் செய்த குற்றம்தான் என்ன? அவளுக்கு புரியவில்லை. பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.